மதுரை திருமங்கலத்திலிருந்து அத்திப்பட்டிக்கு பயணிகளை ஏற்றிக்கொண்டு அந்த அரசு பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்தது. அப்போது அந்த ஆலம்பட்டி அருகே இந்த அரசு பேருந்தானது வந்து கொண்டிருந்த போது டூ வீலர் மீது உரசி சென்றதாக கூறி டூ வீலரில் அளவுக்கு அதிகமான போதையில் வந்த இரண்டு இளைஞர்கள் இந்த அரசு பேருந்தை வழிமறித்து நிறுத்தி கிட்டத்தட்ட அரை மணி நேரத்திற்கு மேலாக ரகளையில் ஈடுபட்டுள்ளனர். பேருந்து ஓட்டுநரிடம் தகராறில் ஈடுபட்ட இந்த இளைஞர்கள் அந்த பேருந்தை சேதப்படுத்தி மேலும் இந்த பேருந்தில் பயணித்த பயணிகளிடமும் தகாத வார்த்தையில் பேசியுள்ளனர். நீண்ட நேரமாக இந்த இளைஞர்கள் ரகளை செய்ததால் பேருந்தில் பயணித்த சில பயணிகள் அந்த இளைஞர்களிடம் ஏன் இவ்வாறு செய்கிறீர்கள் என்று கேள்வி எழுப்பியதற்கு அந்த பயணிகளிடமும் இவர்கள் இந்த இளைஞர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு ஒரு கட்டத்தில் பயணி ஒருவரை தாக்க தொடங்கியதால் அந்த பயணியும் மீண்டும் அந்த இளைஞர்களை தாக்க தொடங்கினர். ஒருவர் ஒருவர் தாக்கிக் கொண்டனர். பின்னர் இந்த போதை இளைஞர் ஒருவர் பேருந்தின் மீது ஏறி அந்த கண்ணாடியில் உள்ள வைபரை உடைத்து சேதப்படுத்தியுள்ளார். பின்னர் இந்த சாலையில் கிடந்த கல்லை எடுத்து கண்ணாடியையும் உடைத்துள்ளார். கிட்டத்தட்ட அரை மணி நேரத்திற்கு மேலாக இந்த பேருந்தை நகர விடாமல் இந்த போதை இளைஞர்கள் அட்ராசிட்டி செய்ததால் மதுரை இது மதுரையிலிருந்து திரும்ப ராஜபாளையம் செல்லக்கூடிய இந்த நெடுஞ்சாலையில் கடும் போக்குவரத்து பாதிப்பானது ஏற்பட்டது. பின்னர் இந்த போதையில் செய்த இளைஞர்களை அந்த ஊரில் இருந்த ஒரு சில இளைஞர்கள் அழைத்து சென்றனர். அதன் பிறகு இந்த சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் இரு தரப்பினரும் இந்த பயணிகளிடமும் நடந்த விவரம் குறித்து கேட்டறிந்தனர். அந்த மது போதையில் இளைஞர்கள் அரசு பேருந்தின் கண்ணாடியை உடைத்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். இந்த சம்பவம் தற்போது ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.